கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். அந்தப்படி இளைஞரே மூப்பருக்கு கீழ்ப்படியுங்கள், நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார்னு வேதம் போட்டிருக்கும். ஆனால் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். அநேக பாவங்கள் உலகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய பாவம் எல்லாம் ஏதாவது நம்ம மனுஷனை பிறகு சில பாவங்கள் வந்துடும். ஏதாவது பொய் பேசிருக்கலாம், ஏதாவது இப்போ கோவப்பட்டுருக்கலாம், ஏதாவது பாவம் மன்னிப்பு கேட்போம். ஆனால் கர்த்தர் பாவம் பாவியை நேசிக்கிறார். அந்த பாவத்தை தான் வெளியே வந்துடும் நேசிக்கிறார். ஆனால் பாவத்துக்கு தேவன் நேசிக்கவில்லை. ஸோ அந்த பாவத்தை வெளியே வந்துடணும் அப்படின்னு கர்த்தர் கிருபை செய்கிறார், நமக்கு பலன் தருகிறார், பரிசுத்தமாக சாட்சியுள்ள வாழ்க்கை தருகிறார். ஆனால் பெருமை அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் தேவன் எதிர்த்து நிற்கிறாராம். நம்ம வாழ்க்கையில பெருமை வந்துட்டுன்னா அது எந்த பெருமையாக இருந்தாலும், ஆவிக்குரிய பெருமையாக இருந்தாலும், பூமியின் காரியத்தை பெருமை இருந்தாலும் சரி, ஏதாவது தன்னுடைய அழகு குறித்தோ பொருளாசை குறித்தோ குடும்பத்துக்கு குறித்தோ ஏதாவது ஒரு ஆவிக்கு நான் நல்லா ப்ரேயர் பண்ணுறேன், பழமெல்லாம் ப்ரேயர் பண்ணுறேன், நான் தொட்டால் சோம்பு, ஏதோ ஒரு இதில் பெருமை நான் செய்கிறேன், எனக்கு என்ன மூலம் வருது, நான் செய்யணும் வந்துட்டுனாலே நீங்கள் வந்து க தேவனே எதிர்த்து நிற்கிறாராம். அவர் உங்கள் பட்சத்தில் இல்லை, உங்களுக்கு நேர் எதிராக வந்துடுறாரு. அந்த பெருமைன்னு வந்துட்டுனா அது பிறகு நம்ம நம்ம வாழ்க்கை போய் நம்ம வாழ்ந்து தான் இருப்போம், ஜீ உயிர் ஜீவன் இருக்கும். ஆனால் தேவன் நம்மோடு இருக்க மாட்டார். அப்போ என்ன ஆகும், ஒரு நம்ம ஆவிக்கு வீழ்ச்சிக்கு ஆரம்பிச்சிடுவோம். இந்த உலகத்தாட்டி வாழ்ந்து முடிக்கலாம், ஆனால் பரலோகத்துக்கு தான் கேள்விக்குறியாயிரும். ஏன்னா கிருபை அப்படிங்கிறது தாழ்மையோட கர்த்தர் கிருபை கிருபை அளிக்கிறார்னு சொல்லுது. ஒரு ஆவி நம்ம நம்மளோட எல்லாரும் பெரிய ஆள் தான் நினச்சிக்கணும். ஆவிக்குரிய விஷயம் நம்மளோட எல்லாம் பெரிய ஆள் தான், உலக இதெல்லாம் அவங்க பெரிய ஆள். அப்படி ஒரு அடுத்தவங்கள ஒரு மேன்மையாக நினச்சிட்டு அடுத்தவங்களை அற்பமாக பார்க்காம ஒரு கிருபையாக போவோம்னா கண்டிப்பாக நம்ம கிருபை செய்கிற தேவன். நம்ம அநேக காரியத்தில் பெருமையாக இருப்போம். ஒரு நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம வந்து ஆண்டவரே கே ஆண்டவரே எனக்கு இப்போ அநேக பெருமைகள் நம்ம நமக்கு தெரியாமல் இருக்கும். நம்ம அப்பெல்லாம் பெருமை பெருமை பேசுறது கிடையாது, பெருமை கிடையாதுன்னு நினைப்போம். ஆனால் நம்மளோட வாழ்க்கையில் பெருமை இருக்கும். அந்த பெருமை நம்ம கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருக்கும், அது அடுத்தவங்களுக்கு தெரியும். அப்படி எதெல்லாம் உணர்த்தப்படுறீங்களோ அதை மன்னிப்பு கேட்டு கிருபை செய்வார். ஏன்னா இப்போ அநேக பாவத்தில் நம்ம இருப்போம். ஆனால் சில ஒரு சில காரியங்களுக்காக வீட்டில் வியாதிக்காகவோ எதுக்காக பல ஆண்டுகளாக ஜெபித்துட்டு இருப்போம். ஆனால் இன்னும் பதில் வராமல் இருக்கும். அநேக ஃபாஸ்டிங் இருப்போம், எல்லாம் எனக்கு பதில் வராது. ஏன்னா கர்த்தர் நம்ம பட்சத்தில் இல்லையே. ஏன்னா தேவ எது சொல்லுது, பெருமையுள்ள கர்த்தர் ஏற்று நிற்கிறார். ஏற்று நிற்கிறாருன்னு ஆப்போசிட்ல வந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்கள் அது போல் என்ன ப்ரேயர் பண்ணி எது பண்ணாலும் பதில் இல்லை. ஸோ அந்த வேலையில் நம்ம வாழ்க்கை நம்ம நிதானிப்போம். யார் வாழ்க்கை நம்ம நிதானிக்க வேண்டாம். நம்ம வாழ்க்கை ஆண்டவரே என் எது எதுலாம் பெருமை இருக்குது, இதுக்கு முன்னாடி என் பெருமை இருந்தேன்னா ஆவிக்குரிய பெருமையோ இல்லை உலக காரிய பெருமை ஏதாவது பெருமை உங்களுக்கு உணர்த்தப்படுமானால் அந்த பெருமையை அறிக்கை செய்து விட்டு விட்டு தாழ்மை சிந்தையோட அடுத்தவனை நம்மள எல்லாம் பெரிய ஆட்கள் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளை தாழ்த்தி அப்படி வாழ்வோமானால் தேவன் கிருபை வரும். மனுஷ கிருபை ரெண்டாவது, தேவ கிருபை வரும்போது மனுஷ தயவு எல்லாமே வரும். அப்படி வரும்போது கண்டிப்பாக அந்த பூமியில் ஒரு சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.